வணக்கம் நண்பர்களே. நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவுக்கு இன்னும் சில நாட்களே இருக்க நிலையில தேர்தல் பணிகள் குறித்து பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் கட்சி தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கார். அந்த கடிதத்துல, என் உயிரினும் மேலான பாட்டாளி இளம் சிங்கங்களே, கொண்ட இலக்கை வென்று முடிக்கும் வரை ஓயாத உயிரினம் ஒன்று இந்த உலகில் உண்டென்றால் அதற்கு பாட்டாளி இளம் சிங்கங்கள் என்றுதான் பெயர். மக்களவை தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் அதன் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதற்காக நீங்கள் உழைக்கும் உழைப்பை பார்க்கும் பொழுது என் மனதில் இப்படிதான் தோன்றுகிறது. தேர்தல் அட்டவணை அறிவிக்கப்பட்ட நாளிலேயே உனது உழைப்பு தொடங்கிவிட்டது. வேட்பாளர்கள் பட்டியல் எப்போது அறிவிக்கப்படும் என்று காத்திருந்து உடனடியாக சுவர் விளம்பரங்களை எழுதினாய். மக்களவை தேர்தல்களின் போது பரந்து விரிந்து கிடக்கும் தொகுதி முழுவதும் வேட்பாளர்கள் பயணித்து வாக்காளர்களை சந்தித்து வாக்கு கேட்பது சாத்தியமில்லை என்பதை உணர்ந்து வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்து வருகிறாய். ஒவ்வொரு தொகுதியின் வேட்பாளர் அவரை பற்றிய விவரங்கள், எதற்காக அவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதற்கான காரணங்கள் ஆகியவற்றை பற்றி சமூக ஊடகங்களில் எழுதி மக்களிடம் கொண்டு செல்கிறாய். இப்படியாக நீ செய்யும் பணிகளை பட்டியலிட வேண்டும் என்று நினைத்தால் பக்கங்கள் போதவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடும் பத்து தொகுதிகளிலும் அதன் வேட்பாளர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். மீதமுள்ள முப்பது தொகுதிகளிலும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை மக்களவை உறுப்பினர்களாக மாற்ற வேண்டும் என்பதற்காக நீ கொடுக்கும் உழைப்பு என்னை உருக்குகிறது. ஐயோ, நமது வீட்டு பிள்ளைகள் இப்படி உழைக்கிறார்களே, அவர்களை கொஞ்சம் ஓய்வெடுத்துக் கொள்ள சொல்லலாமா என்று என் மனம் என்னை கேட்டுக்கொண்டே இருக்கிறது. ஆனால் இது தேர்தல் பணியாயிற்றே, கொஞ்சம் ஓய்வெடுத்தால் நாம் பின்தங்கிவிட வேண்டும் இருக்குமே என்ற எண்ணமும், நாமே கூறினால் கூட நமது சிங்க குட்டிகள் வெற்றி கோட்டை தொடும் வரை ஓய்வெடுக்க மாட்டார்களே என்ற உண்மையும் அப்படி சொல்ல விடாமல் தடுக்கின்றது. தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவுக்கு இன்னும் ஐந்து நாட்கள் மட்டும்தான் இருக்கின்றன. தேர்தல் ஓட்டத்தில் நாம் தான் முன்னணியில் இருக்கிறோம். அதை நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இனி வரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணியும் மிகவும் முக்கியமாகும். அதை மனதில் கொண்டு அடுத்து வரும் ஐந்து நாட்களும் மிக கடுமையாக உழைக்க வேண்டும். வெற்றி கனியை பறித்து என்னிடம் ஒப்படைக்க வேண்டும். அதுவரை உங்கள் ஓட்டம் தொடரட்டும் பாட்டாளி இளம் சிங்கங்களே என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார்.